வணக்கம், என் பேர் ராஜேஷ். நான் ஒரு ஆசிரியராக வேலை செய்கிறேன். இந்த ஜமாத் இஸ்லாம் ஹிந்த் அப்படின்ற இந்த இஸ்லாமிய சகோதர அமைப்பு ஒரு முனைப்பான இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து மக்களிடத்துல ரொம்ப துரிதமாக கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, அண்டை வீட்டாரோடு நாம் கொள்ளும் உறவு, நாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத அவங்க வந்து மக்களின் வாயிலே பெற்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அவங்க இந்த விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த அண்டை வீட்டாரோட பழகுதல் இல்ல விருந்தோம்பல், இது எல்லாமே இந்தியர்களாக இருக்கக்கூடிய நமக்கு, அதுவும் தமிழர்களாக இருக்கக்கூடிய நமக்கு, நம்மளுடைய மரபணுலையும் நம்மளுடைய மரபுலையும் கலந்த ஒரு விஷயம். அதை நம்ம ஒரு நாளும் மறந்து போக போறதில்லை. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலைகள்ல நாம விலகி இருக்கக்கூடும். அதை நினைவூட்டுறதுக்காக அவங்க இந்த ஒரு அருமையான முயற்சி எடுத்திருக்காங்க. நம்ம வரலாறெல்லாம் நம்ம அலசி பார்க்கும்போது, நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கும்போது, அவங்க கட்டின வீட்டுல இருந்து அவங்க வீட்டுல எல்லாம் பார்த்தோம்னா வெளியில திண்ணை இல்லாம வீடு கட்ட மாட்டாங்க. வந்தவங்க எல்லாரும் உட்காந்துக்கணும், நடந்து போறவங்க எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும். இந்த மாதிரி சாப்பிடுறதுக்கு முன்னாடி கதவை திறந்து யாரும் சாப்பிடுறதுக்கு இருக்காங்களா இல்லையான்னு பார்க்காம சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு கலாச்சாரத்துல வளர்ந்த மக்கள் நாம. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன காலகட்டத்துல நம்ம ஒவ்வொருத்தரும் துரிதமா பணம் சம்பாதிக்கணும், நம்ம வளரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால கூட நாம பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களோட கலந்துரையாடாம இருக்கலாம். நாம நம்ம பிள்ளைகளுக்கு இதெல்லாத்தையும் நம்ம சொல்லி கொடுக்கணும். என்னன்னா, நாம எப்படி சின்ன வயசுல இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களை அத்தை மாமா அப்படின்னு கூப்பிட்டோமோ, எப்படி ஒரு உரிமையா பழகணுமோ, அதையெல்லாம் நம்ம சொல்ல. இந்த காலகட்டத்துல நிறைய கிரைம்ஸ் நடக்குது. அது ஒரு சைட்ல இருந்தாலும் அதை பத்தின அவேர்னஸ் பிள்ளைகளுக்கு கொடுத்தாலும், ஆனாலும் பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டுக்காரங்களுடைய உதவி நாம அவங்களுக்கு செய்யறதும் அவங்க நமக்கு செய்யறதும் ரொம்ப முக்கியத்துவமானது. ஏன்னா குழந்தைகளுக்கு இந்த சமுதாயத்துல எப்படி பழக வேணும், ஒவ்வொரு மனுஷனும் எப்படி அப்ரோச் பண்ணணும்ன்றது எல்லாமே இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட பழகும் போது தான் நமக்கு தெரிய வரும். அது மாதிரி நாம ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல ஒரு நல்ல விஷயம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல வந்து தோள் கொடுக்கறது யாரா இருப்பாங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களா தான் இருப்பாங்க. ஆனா உனக்கு உடம்பு சரியில்லையா, இதோ நான் வரேன் அப்படின்னு பைக் எடுத்துட்டு உடனே வருவாங்க. பாப்பா எக்ஸாம் விடணுமா, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வேலை இருக்கா, நீங்க பாத்துக்கோங்க, நான் போய் எக்ஸாம்க்கு விட்டுடுறேன் அப்படின்னு அவங்க முதல்ல நிற்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் நாம எப்படி அவங்க கிட்ட பழகுறோமோ அது மாதிரிதான் அவங்க நம்ம கிட்ட பழக போறாங்க. நாம வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களை எப்படி பார்க்கலாம்னா, நம்மளோட முகத்தை கண்ணாடியில எப்படி பார்க்கறோமோ அப்படியே அவங்கள பார்க்கலாம். நீங்க சிரிச்சீங்கன்னா கண்ணாடியில இருக்கிற உருவம் உங்களை பார்த்து சிரிக்கும். அது மாதிரி நீங்க அவங்கள பார்த்து சிரிக்கும் போது, அவங்களோட பேசும்போது, நல்லுறவை நீங்க நாடும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்கா அதை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா ஒரு வார்த்தை இருக்கிறது, எப்பயுமே கொடுக்கறவங்க கை தான் முதல்ல நீளணும், அப்பதான் வாங்குறவங்க கை அரைப்பாதியாவது நீளும். அதனால மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கக்கூடிய மக்கள், நல்ல எண்ணம் கொண்ட மக்கள், நாம முதல்ல நம்ம கைகளை நீட்டுவோம். இந்த சமுதாயத்திற்கு எப்படி வாழணும்னு நீங்க எடுத்துக்காட்டா செஞ்சு காட்டுங்க. அதை அவங்க பார்க்கும்போது அவங்க ஆர்வம் விடுவாங்க. அது மூலமா அவங்களும் அதை செயலாற்றக்கூடும். கன்ஃபியூஷியஸ் கூட சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மாற்றம் என்பது ஒரு மனுஷன்ட்ட இருந்து முதல்ல வரணும். அந்த மனுஷன்ட்ட இருந்து அவரோட குடும்பத்துக்கு வரும், அந்த குடும்பத்துல இருந்து அந்த சமுதாயத்துக்கு வரும், அந்த சமுதாயத்துல இருந்து மொத்த நாட்டுக்கே வரும். அப்ப மாற்றம் என்பது நம்ம கிட்ட இருந்து தான் அது ஆரம்பிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை நம்ம மறந்து போன விஷயம். அதை நம்ம மறுபடியும் இன்னைக்கு துளிர்விட்டு எழுறதுக்கு இது போன்ற அமைப்புகள் வந்து தோள் கொடுக்கறது வந்து ரொம்ப மனசுக்கு அமைதியும் ஆறுதலையும் மகிழ்ச்சியும் தருது. அதனால இது போன்ற முயற்சிகளை இன்னும் தொடர்ந்து இன்னும் பல முயற்சிகளை இந்த ஜமாத் இஸ்லாம் ஹிந்த் இந்த சகோதரர்களும் இன்னும் மற்ற சகோதரர்களும் சேர்ந்து செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன். ஸோ என்னுடைய ஒரு வேண்டுதல், ஒரு வேண்டுகோள் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் சிரிக்க பழகிக்கோங்க. முதல்ல பார்த்தோன்னே சிரிங்க. தெரிஞ்சவங்களா இருந்தாலும் தெரியாதவங்களா இருந்தாலும் பக்கத்து வீட்டுல சிரிச்சீங்கன்னா அதுவே உங்களோட உறவுக்கு முதல் தொடக்கமா இருக்கும்னு நான் நம்புறேன். நன்றி.